Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tamil Nadu District Under Integrated Child Development Missions, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டம், அதில் அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் அப்படின்னா, தமிழ்நாடு ஃபுல்லாக 7783 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்டிங் பேர் என்ன அப்படின்னா, Anganwadi workers, micro anganwadi workers, anganwadi assistant post அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா, தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ், அதுக்கு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, 12வது படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி, ஸ்டார்டிங் சேலரி 7700லேருந்து 24,200 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு மைக்ரோ அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ், அதுவும் 12வது முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி 5700லேருந்து 18,000 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் குறு அங்கன்வாடி பணியாளர் பணியிடங்களுக்கு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற 25 முதல் 35 வயது வரை உள்ள அனைத்து பெண்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அங்கன்வாடி போஸ்டிங்கு பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். மற்றும் குறிப்பாக தமிழ் சரளமாக எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி எஸ்டி வகுப்பினருக்கு 25லேருந்து 40 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளி பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 25லேருந்து 38 வயது வரையிலும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது அங்கன்வாடி அசிஸ்டன்ட், உதவியாளர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு 10வது படிச்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி 4100லேருந்து 12,500 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்களுக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற 20 முதல் 40 வரை உள்ள அனைத்து பெண்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக தமிழ் சரளமாக எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். மேலும் விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி எஸ்டி வகுப்பினருக்கு வயது 20லேருந்து 45 வரையிலும், மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு 20லேருந்து 43 வயது வரையிலும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆதரவற்ற பெண்கள், கணவரால் கைவிடப்பட்டவர், மாற்றுத்திறனாளி குழந்தைகளுடைய பெண், மாற்றுத்திறனாளி கணவனுடைய குடும்ப தலைவி, விண்ணப்பதாரனின் குழந்தைகளோ அல்லது கணவனோ விபத்தில் நாள்பட்ட நோயினால் பாதிப்படைந்து படுக்கையில் உள்ளவர்கள், ரெண்டு குழந்தைகளுடைய 35 வயதுக்குட்பட்ட விதவை, குறைந்தது இரண்டு பெண் குழந்தைகள் உள்ள பெண் போன்ற சிறப்பினங்களும் உரிய வகையில் சான்றிதழ் சான்றொப்பமிட்ட நகலுடன் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ஜாதி சான்றிதழ், ஆதரவற்ற பெண் எனில் தாய் தந்தை இறப்பு சான்று ஆகியவற்றை சான்றொப்பமிட்ட நகலுடன் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரன் குள்ளத்தன்மையுடையவர், தொழுநோயிலிருந்து குணமடைந்தவர், இவங்களுக்கெல்லாம் 40% டிசீஸில் இருக்கிறவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அமில வீச்சால் பாதிக்கப்பட்டவர் சான்றிதழ் ஆகியவை சுய சான்றொப்பம் நகலுடன் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்களை தபால் அஞ்சல் மூலம் வட்டார திட்ட அலுவலகத்துக்கு அனுப்பும்போது ஏற்படும் காலதாமதத்திற்கு துறை பொறுப்பாகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்திரிகை செய்தி அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ள தேதிக்கு பின்னர் வட்டார திட்ட அலுவலகத்தில் பெறப்படும் விண்ணப்பங்கள் கட்டாயமாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, எத்தனை பேர் விண்ணப்பிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு, டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக வேலைக்கு ஆளுங்களை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 23.04.25 5 மணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்கேன் மற்றும் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிற லிஸ்ட்டும் கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அந்த அப்ளிகேஷனில் நாலாவது பேஜில் நீங்கள் விண்ணப்பத்தை கொடுக்குறப்ப அவங்க உரிய ஆஃபீஸர் வந்து உங்கள்கிட்டேருந்து விண்ணப்பம் வாங்கிட்டாங்க அப்படின்னு ஒரு சீல் போட்டு கொடுக்குறாங்க. அதையும் மறந்துடாமல் வாங்கிக்கிங்க. முடிஞ்ச அளவு டைரெக்டாக கொண்டு போய் கொடுங்க. ரிஜிஸ்டர் போஸ்ட்டு, ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்புறதை விட டைரெக்டாக அப்ளிகேஷனில் ஏதாவது தவறு இருக்கா, ஏதாவது அட்டாச்மெண்ட் வைக்கணுமா அப்படின்னு கேட்டுட்டு கொடுங்க. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. நன்றி, வணக்கம்.